மீனுக்கார பேதுரு நானுங்க. யாரும் பாடவே மாட்டீங்க. நீங்க பாடினாதான் சவுண்டு கேட்டு வருவாங்க, இல்லைன்னா வர மாட்டாங்க பசங்களாம். இப்ப கம்மியா இருக்காங்க, நிறைய பேர் வரணும்ல. சத்தமா திருப்பி த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட். மீனுக்கார பேதுரு நானுங்க, வாழ மீன் நானுங்க, மீன் நானுங்க, ஏசப்பா விரும்புகிற மீன் நானுங்க, நித்திய மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற மீன் நானுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சாயிரமா மாத்தினாருங்க. வாழ மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, ஏசப்பா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீஷங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீஷங்க. வாழ மீன் நானுங்க, வஞ்சர மீன். சத்தமா பாடுனா, சத்தமா பாடுனா. பக்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற
துள்ளி குதிக்கும் டால்பின் மீனுங்க, ஆண்டவர் கையில மீன் மீனுங்க. துள்ளி குதிக்கும் டால்பின் மீனுங்க, கையில மீன் மீனுங்க.
நான் ஆண்டவர் கையில் மீனுங்க, சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க.
என்ன
சொல்லுமா மீன் நானுங்க,
வாழ மீன் வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
பக்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
வாழ மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க. உழவு மீன் நானுங்க, உழவு மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சீலா மீன் நானுங்க. ஜனங்க ஆடி பாடி
துதிக்க போகுதே.
தாவீது
கோலியாத்து சொன்னபடி,
தாவீது நெத்தியடி,
அதில் விழுந்தானையா கோலியாத்து சொன்னபடி, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல,
அடி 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 அடி
கையில அற்புதம்தான் கையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. இஞ்சி கல்லு கையில அற்புதம்தான் கையில போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். கத்தி பட சுத்தி நிற்க வேண்டாமே, கத்தி பட சுத்தி நிற்க வேண்டாமே. ஒரு சட்டிக்குள்ள தீவட்டி போதுமே, ஒரு சட்டிக்குள்ள தீவட்டி போதுமே. சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, நீ பயந்து ஓடு எதிரி பட. சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, சட்டியத்தான் எதிரி பட. நீ வந்து கிட்டா பயந்து ஓடு எதிரி பட. அஞ்சு கல்லு கையில அற்புதம்தான் கையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது.
சத்தமா பாடுங்கப்பா.
அஞ்சு கல்லு கையில அற்புதம்தான் கையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. கொட்ட கொட்ட உயருவான்,
வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்,
அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாத. நீதிமான டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாத. மாம்சத்தோடு ரத்தத்தோடு போரிடாதவன், வீணான செயல்களுக்கு எதிர்த்து நிற்பவன். மாம்சத்தோடு ரத்தத்தோடு போரிடாதவன், வீணான செயல்களுக்கு எதிர்த்து நிற்பவன். நிந்தனையோ போராட்டம் வந்தா அதை பொறுமையோடு சகித்துக் கொள்பவன். நிந்தனையோ போராட்டம் வந்தா அதை பொறுமையோடு சகித்துக் கொள்பவன். அவன் ஆழாகலம் தெரியாம கலங்கிடாத, அவன் நீளம் உயரம் தெரியாம
மாட்டிக்கொள்ளாத, அவன் ஆகாயம் தெரியாம கால விடாத, அவன் உயரம் தெரியாம மாட்டிக்கொள்ளாத.
சொல்லுமா. அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்,
அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட அவன் வெட்ட வெட்ட.
உயருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
நாற்பத்தி நிச்சயம்.
தலையும் தோளும் உச்சிவரும்,
தலையும் தோளும் முட்டி விரலும், தலையும் தோளும் முட்டி விரலும் எல்லாம் இயேசுவுக்கே.
இயேசுவுக்கே.
தலையும் தலையும் தோளும் முட்டி வரலும், தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே.
ஏன் குனிய மாட்டீங்களா? கிளவியா குனி.
தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், எல்லாமே சுகே. தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், எல்லாமே
பண்றா பண்றா.
தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே, எல்லாமே சுகே. தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், தலையும் தோளும் முட்டி வரும், எல்லாமே சுகே.
லாஸ்ட் வீக் என்ன எடுத்தாங்க? லாஸ்ட் வீக் எந்த அண்ணன் எடுத்தாங்க? அண்ணனா அக்காவா? அக்கா. அக்கா பேர் என்ன? ஜபா அக்கா. ஜபாக்கா என்ன எடுத்தாங்க?
தப்பு தப்பு. போன வாட்டி ஜபா
ஜபாக்காவை எடுக்கலையாமே.
யார் டேவிட் அண்ணா.
அப்போ சரி, அதை விடுங்க. என்ன எடுத்தாங்க? கதை எடுத்தாங்களா? கதை இல்ல, உண்மையான சம்பவம் எல்லாமே. யாரை பத்தி எடுத்தாங்க? போன வாரம் யார் அங்க வந்தீங்க?
கை தூக்கி ஏஞ்சல் வரவே இல்லையா நீ?
நான் சாப்பிட்டுக்கிறியா கனவுல?
மூணு பேர் வந்தீங்களா? போன வாரம் யாரை பத்தி எடுத்தாங்க?
பாய்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க பாருங்க. முன்னாடி வாங்க, நல்லா முன்னாடி வாங்க. ஓகே, முன்னாடி வாங்க.
யாரை பத்தி எடுத்தாங்க போன வாரம்?
போதும் போதும். ஓகே.
ஏசாவை பத்தி எடுத்தாங்களா? ஏசாவை பத்தி என்ன எடுத்தாங்க?
பாலு சொல்லுடா.
போன வாரம் தானே எடுத்தாங்க, போன வருஷம் எடுக்கல.
என்னடா வந்துச்சா?
யாருக்குமே ஞாபகம் இல்லையா?
காது வழியா வந்துடும்.
யாருக்குமே ஞாபகம் இல்லையா? அப்ப எதுக்கு நம்ம இங்க வரோம் டெய்லியும்? சண்டே சண்டே எதுக்கு வரோம்? எதுக்கு வரோம் நம்ம சண்டே சண்டே? கத்துக்கு ஏசா பத்தி கத்துக்கு தானே வரோம். அதை மறந்துடலாமா? சாப்பிட மறந்தீங்களா? நைட் தூங்க மறந்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச மறக்கிறீங்களா? கிரவுண்ட்ல விளையாட மறக்கிறீங்களா? உங்க அப்பா அம்மா மறக்கிறீங்களா? கரெக்டா ஒரு மணி நேரம் சாப்பிட போயிடுறீங்களா? நைட் எட்டரைக்கெல்லாம் சாப்பிட்றீங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? எல்லாமே சாப்பிட்றீங்க, எல்லாமே ஞாபகத்தோட பண்றீங்க. ஆனா ஏசப்பாவை மட்டும் சொல்லிக் கொடுக்க ஏன் மறந்துடுறீங்க? உங்களுக்கு ஒன் ஹவர் கிளாஸ் எடுக்கல, பத்து நிமிஷம் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா இதுக்கப்புறம்? ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, சரியா? ஏன்னா இது நீங்க எல்லாருக்கும் சொல்லணும், நீங்க மட்டும் கத்துக்கூடாது. எத்தனை பேர் நான் இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. இதுக்கப்புறம் சொல்லுவீங்களா ஏசப்பா பத்தி? நீங்க மட்டும் கத்துக்கிட்டு பரலோகம் போனா போதுமா? இல்ல இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸும் போகணும்ல. இதுக்கப்புறம் சொல்லுவீங்களா? எத்தனை பேர் சொல்லுவீங்க?
சூப்பர். இப்போ அண்ணன் கிட்ட கொடுப்பேன். இந்த வாரம் வச்சு கவனமா கேளுங்க. அடுத்த வாரம் நானே வந்து கொஸ்டின் கேட்பேன். ரெடியா?
போன வாரம் வசனம் யாருக்கு தெரியும்? போன வாரம் வசனம் யாருக்கு தெரியும்? நான் ஒரு ரெண்டே ரெண்டு கிளிப் போட்டு விட்டுறேன். வசனம் மட்டும் சொல்லு.
போன வாரம் வசனம்.
பா கேர்ள்ஸ்ல இருந்து ரெண்டு பேர், பாய்ஸ்ல இருந்து ரெண்டு பேர் யாரும் சொல்லுங்க. பா பா
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு.
ஓகே, சூப்பர். கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க. இந்தப்பா இந்தப்பா.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு.
சூப்பர் சூப்பர். அப்படியே அவர்கிட்ட கொடுங்க.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்று.
ம்
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு.
ஓகே. போன வாரம் கதை எல்லாம் என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல? இவர் சொல்லுவார். நம்ம வசனம் சொல்லும் போது கிண்டல் பண்ற. சரி, ஓகே. இந்த வாரம் கதையை பார்க்கலாம். ஓகேவா? இந்த வாரம் கதையை பார்க்கலாம். ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஆபிரகாம், அவர் பேர் வந்து அஜயில ஆபிரகாம். ஓகேவா? அவர் பேர் என்னது? ஆபிரகாம். ஆபிரகாம் அண்ணா. ஓகே, வருவார் வருவார்.
சரி, இன்னைக்கு நம்ம வந்து யாரை பத்தி பார்க்க போறோம்னா யோனாவை பத்தி பார்க்க போறோம். யோனாவும் மீனும். யோனா கதை எல்லாருக்கும் தெரியுமா? சரி, ஓகே. இப்போ வந்து யோனா யோனா கதை வந்து நான் சொல்லவா இல்ல டிவியில போடவா உங்களுக்கு? சரி, ஓகே. அதுல இருந்து நாங்க நடுவுல நடுவுல கேள்வி கேள்வி கேட்போம், கரெக்டா சொல்லணும். ஓகேவா?
இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரியுடைய தலைப்பு யோனாவும் பெரிய மீனும். யோனாவும் பெரிய மீனும். இன்றைக்கான வேத வசனம், எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடம் உண்டு. தானியேல் ஒன்பதாம். ஆனா யோனாவுக்கு நினிவேக்கு போக பிடிக்காம இயேசுப்பாவை விட்டு ஓடி போனாங்களா போனாங்களா? அப்போ யோப்பாங்கிற ஊர்ல நினிவேக்கு கப்பல் ஏறாம தர்ஷீஷ்ங்கிற ஊருக்கு கப்பல் ஏறினாங்களா ஏறினாங்களா? அப்போ யோப்பாங்கிற ஊர்ல நினிவேக்கு
சரி, அதுல வந்து எந்த ஊருக்கு ஏசப்பா போக சொல்றாரு? சரி, ஓகே. ஆனா சரி
கப்பல் ஏறாம தர்ஷீஷ்ங்கிற ஊருக்கு கப்பல் ஏறினாங்களா ஏறினாங்களா? கப்பல் ஏறின பிற்பாடு கப்பலுடைய அடித்தட்டுக்கு போய் யோனா கொரட்டை விட்டு தூங்கினாங்களா தூங்கினாங்களா? அப்போ திடீர்னு திடு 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 உஷ் உஷ் அப்படின்னு இடி இடிச்சு புயல் காற்று வீசுச்சா வீசுச்சா. அப்போ கப்பல்ல உள்ள எல்லா பேர்லயும் சீட்டு போட்டு சீட்டு யோனாவின் பேர்ல விழுந்துச்சா விழுந்துச்சா. அதுக்கப்புறம் இந்த ஆபத்துக்கு காரணம் யோனாதான்னு சொல்லி யோனாவ கப்பல்ல இருந்து கடல்ல தூக்கி போட்டாங்களா போட்டாங்களா. அப்புறம் கடல் அமைதலான உடனே கப்பல்ல உள்ள எல்லாரும் யோனாவின் தேவன் தான் உண்மையான தேவன்னு ஏத்துக்கிட்டாங்களா ஏத்துக்கிட்டாங்களா. கடல்ல தூக்கி போட்ட யோனா சுவாயிங் சுவாயிங் சுவாயிங்னு கடலுக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்களா போய்கிட்டு இருந்தாங்களா. அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி யோனா சுவாயிங் சுவாயிங்னு கடலுக்குள்ள மூழ்கி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மீன் வந்து லவக் அப்படின்னு முழுங்கிருச்சு.
சரி, யோனாவை எதுக்கு வந்து மீன் முழுங்குது?
ஏன்னா அவர் தப்பு பண்ணிட்டாரு.
என்ன தப்பு பண்ணிட்டாரு?
நினிவே ஊருக்கு போய் தர்ஷீஸ் ஊருக்கு போயிட்டாரு.
ஆ சரி, ஓகே. எல்லாரும் கவனிக்கணும். அத்தாடி டேனி சொல்ல மாட்டான். யாரு கேட்கறாங்களோ அவங்க தான் சொல்லணும். சரியா? எல்லாரும் கவனிக்கணும்.
யோனா மீனுடைய வயிற்றுக்குள்ளதான் இருந்தாரு. அவருக்கு ஒரு சேதமும் ஏற்படல. யோனா மீனுடைய வயிற்றுக்குள்ள ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூணு நாள் இருந்தாரு. ஆ மீனுடைய வயிறு நல்லா மணக்குமா ஒரே துர்நாற்றமா அடிச்சிச்சு. அதுக்குள்ளதான் அவரு மூணு நாள் இருந்தாரு. அப்பதான் யோனா திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு, யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஏசப்பா என்னை நினிவேக்கு போக சொன்னாங்க, ஆனா நான் ஏசப்பா சொற்பேச்சு கேட்காம வழி விலகி ஓடோடி வந்தேன். அதனால என்ன கப்பல்ல இருந்து கடல்ல தூக்கி போட்டாங்க. நானு உயிர் போச்சு செத்தோண்டா அப்படின்னு நினைக்கும் போது என்னை காப்பாத்துறதுக்கு இந்த பெரிய மீனை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஏசப்பாவுக்கு ஒரு thank you thank you சொல்லணும்ல அப்படின்னு நினைச்சு அவரு பிரேயர் பண்ண ஆரம்பிச்சாரு. ஏசப்பா எனக்கு உயிரை கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு சுவாசிக்க சுவாசம் கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு மறுவாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா, உங்களுக்கு பிரியமானதை செய்யறதுக்கு நான் விரும்புறேன் ஏசப்பா அப்படின்னு ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்தி அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மூணு நாளுக்கு அப்புறம் அந்த பெரிய மீன் தூ அப்படின்னு யோனாவை கரையில துப்பிருச்சு. யோனாவுக்குன்னா ஒரே சந்தோஷம். நன்றி நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி ஏசப்பா, தப்பு செஞ்சேன் நானு, தப்பு செஞ்சேன் நானு, பாவம் செஞ்சேன் நானு, பாவம் செஞ்சேன் நானு, மன்னிச்சிங்க நீங்க, மன்னிச்சிங்க நீங்க, நன்றி நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றின்னு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே நடந்து போனாரு.
இப்போ ஏசப்பா சொன்ன மாதிரியே யோனா நினிவேங்கிற அந்த பெரிய பட்டணத்துக்கு போய் பிரசங்கமும் பண்ணாரு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே. இப்போ இதுல யோனா ஏசப்பாக்கு என்ன பண்ணாரு? ஏசப்பா ஒண்ணு சொன்னாரு, ஏசப்பா ஒண்ணு சொன்னாரு. அதுக்கு யோனா என்ன பண்ணாரு? இல்ல, ஏசப்பா வந்து யோனா கிட்ட ஒரு இடத்துக்கு போக சொன்னாரு. யோனா ஏ ஏசப்பா சொல்ற பேச்ச கேட்டாரா? கேட்கல. கேட்காம என்னாச்சு? அவரு மீன் வயிற்றுக்குள்ள போய் மாட்டிக்கினாரு. அப்ப மீன் வயிற்றுக்குள்ள அவர் என்ன என்ன கேக்குறாரு? ஜபிக்கிறாரு. அப்போ அப்போ வந்து அவருக்கு என்ன தெரியுது? ஏசப்பா சொன்னது கரெக்ட், நான் நினிவேக்கு போயிருக்கணும், ஆனா நான் தப்பு பண்ணிட்டேன்னு உணர்றாருல. இந்த கதை எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இல்ல நான் ஒரு வாட்டி கதை சொல்லுவா? இந்த கதை புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஏசப்பா எங்க போக சொல்றாரு யோனாவை? யோனா எங்க போறாரு? யோனா எத்தனை நாள் அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருந்தாரு? சரி, ஓகே.
யாரை பத்தி அண்ணன் எடுத்தார்? தலைப்பு கதை தலைப்பு சொன்னாரு. எத்தனை யோனா எத்தனை நாள் வயிற்றுக்குள்ள இருந்தார்? மூணு நாள் வயிற்றுக்குள்ள சந்தோஷமா இருந்தாரா கஷ்டப்பட்டாரா? கஷ்டம் எப்படி? இப்போ நீங்க பல்லு வளர்க்காம மூணு நாள் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒண்ணு வச்சனா அதுக்கு எவ்வளவு ஃபீல் ஆகும்? உயிருள்ள பொருள் சி செம்ம ஸ்மெல்லு நல்லா இருக்கு, வாசனையா இருக்கு, இந்த மாதிரி இடம் நான் எங்கேயுமே போனது இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்களா? கஷ்டப்படுவீங்களா? கஷ்டப்படுவீங்க. அப்ப யோனா எப்படி இருந்திருக்கும்? இதே அவர் இயேசுவா பேச்சை கேட்டிருந்தாருன்னா அந்த கஷ்டம் அவருக்கு வந்திருக்குமா? சந்தோஷமா இருந்திருப்பாரா? நீங்களாம் இயேசுவா பேச்சு கேட்பீங்களா? நான் சொல்றது நான் என் பேச்சை கேட்க மாட்டேறீங்க, உங்க வீட்டுல பேரண்ட்ஸ் சொல்ற பேச்சு கேட்பீங்களா? அட்லீஸ்ட் நான் என்ன நான் இப்போ கடைசியா கிளாஸ் எடுக்கிறப்ப இது என்ன இருக்கு, பைபிளை பத்தி எடுத்த ஞாபகம் இருக்கா? நீங்க அந்த வசனம் பார்க்கலாமா? நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், கவனமா கேட்கணும், ஓகேவா? ரெடியா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி. இப்ப பாத்தீங்களா, நான் சொல்ல சொல்லதான் சொல்ல சொன்னாங்க, நீங்க இப்பயும் என் பேச்சு கேட்க மாட்டேங்க, கவனமா இருக்கணும், ஓகேவா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு மூணு இருபத்தி மூணு மூணு எந்த அதிகாரம்?
ஓகே, இப்போ இப்போ எத்தனை பேர் நான் வசனம் எல்லாம் கூட கூட சொல்லிட்டீங்க. இப்போ எத்தனை பேர் தனியா சொல்லுவீங்க? இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்க சொன்னீங்களா? என்னையும் சொல்ல விடாம நீங்களும் சொல்லலையா? இப்போ எத்தனை பேர் சொல்லுவீங்க? லாஸ்டா ஒரு தடவை சொல்றேன், கவனமாக. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நீதியின் பாதையில் என்னை நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு மூணு. இப்ப நான் லிப்சிங் தான் பண்ணுவேன். எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்னு பார்க்கலாமா? பாருங்க, எப்போ சின்ன வசனம் தான், எவ்வளவு பேர் இதெல்லாம் எப்படியும் உங்களுக்கு எல்லாருக்கும் பன்னெண்டு வயசு வந்திருக்கும், ஞாபகம் வச்சுட்டீங்களா? ஸ்கூல் அவ்வளவு பெரிய எஸ்ஏ படிக்கிறீங்க, மூணு லைன் வசனம் தான். ஓகேவா? அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம். சரி, நான் ஒரு தடவை சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஆக்ஷன்ல கண்டுபிடிக்கணும். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நீதி நிமித்தம் என்னை நடத்துகிறார். அப்புறம் தப்பு தெரியுது, அப்ப கவனமா இருக்கணும். ஓகேவா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு மூணு. எத்தனை பேர் ரெடி? டிஸ்கஸ் பண்ண சொல்ல எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? நீதியா இருந்திருக்கும், நியாயமா இருந்திருக்கும், ஒழுங்கா இருந்திருப்பான். இப்போ நீங்களாம் உங்க வீட்டுல சொல்றதை கேக்குறீங்களா? கேக்குறீங்களா? அம்மா அப்பா சொன்னா கேட்பீங்களா? எத்தனை பேர் கேட்பீங்க? சரி, யார் வசனம் சொல்றேன்? நீங்க ஃபர்ஸ்ட் வசனம் சொல்றவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின்படி என்னை நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் என்னை நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு மூணு.
கேர்ள்ஸ் சைட்ல சரி, நான் அதிகாரம் மட்டும் சொல்றேன். எத்தனை பேர் அடுத்த வாரம் என்ன வந்து பார்த்து கண்டிப்பா சொல்லுவீங்க? சங்கீதம் இருபத்தி மூணு மூணு. சரி, இப்போ வந்து நான் ஒருத்தர் ஒருத்தரா கேள்வி கேட்க போறேன். யார் கரெக்டா சொல்றீங்களோ உட்காந்துருக்கோம். எல்லாரும் நின்னுக்கோங்க. ஓகேவா? நான் கேட்கறவங்க மட்டும் தான் சொல்லணும். கேட்காதவங்க சொன்னீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்கு. ரெடியா? இன்னைக்கு யாரை பத்தி பார்க்கலாம்? உட்காந்துக்கோங்க. யோனா எத்தனை நாள் வயிற்றுக்குள்ள இருந்தார்? மீன் வயிற்றுக்குள்ள உட்காந்துக்கோங்க. கதை தலைப்பு என்ன? பெரிய மீனும் இல்லை. நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. எந்த ஊருக்கு இயேசுவா போக சொன்னாரு? இல்ல இல்ல, எந்த ஊருக்கு இயேசுவா போக சொன்னாரு?
கடைசி வரைக்கும் உட்கார மாட்டேடா.
எந்த ஊருக்கு இயேசுவா போக சொன்னாரு? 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 நினிவேக்கு போக சொன்னாரு. சோ யாருமே சொல்ல. ரெண்டாவது கொஸ்டின் நான் கேக்குறேன். எந்த ஊருக்கு யோனா போனாரு? ஏசப்பா சொல்லி மீறி எந்த ஊருக்கு போனாரு? சரி, சொல்லாதவங்க ஆஃப் சீட் உட்காரு. ஆஃப் சீட் ஆஃப் கை நாட்டிட்டவங்க ஆஃப் சீட் வாங்க. சொல்றவங்க இப்ப சொல்றவங்க கரெக்டா உட்கார சொல்லிட்டீங்கன்னா உட்காந்துக்கணும். ஓகேவா? எந்த ஊருக்கு யோனா போனாரு? உட்காந்து ஆஃப் சீட் ஆஃப் சீட். அந்த மீன் எத்தனை நாள் கழிச்சு யோனா வெளியே போட்டுச்சு?
எங்க போனேன்?
ஃபுல்லா அப்படி கை கை நீங்க சொல்லுங்க. கதை தலைப்பு என்ன? பெரிய மீனும் இல்ல. நீங்க உட்காருங்க. யோனா ஏசப்பா சொன்ன கீழ்ப்படிந்தாரா இல்லையா? எல்லாரும் சொல்றீங்க. எல்லாருமே கை கை நீட்டுங்க, கை நீட்டுங்க, கை நீட்டுங்க.
என்னடா இப்படியா நின்னுக்கிறா?
இந்த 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 நாளோட அதிகாரம் வசனம், மனப்பாட வசனம் அதிகாரம்.
பிரேமே
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
கட் பண்றா.
இதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு உட்காருது?
ஐயா ஐயா ஐயா, இவர் ஒரு கேள்வி கேளு. ஏறு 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 ஏந்திரு ஏந்திரு இது பண்ணு. போல். யோனா தலையில ஒரு கர்ச்சீப் கட்டிருந்தாரு. என்ன கலரு சொல்லு? இது நீ பதில் சொல்ற பாரு. இல்ல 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 நான் சரி, என்ன இல்ல இல்ல என்ன கலரு என்ன கலரு கரெக்டா யார் யாரு பதில் சொல்லி அவங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்க போனோம்.
அவர் கட்சியே கட்டல, அவர் கட்சியே கட்டல. சாம்பல் நிறம், சாம்பல் நிறம்.
இல்ல, உங்களுக்கு மூணே மூணு சான்ஸ் தான். மூணு கலர் எதனா ஒண்ணு சொல்லிட்டு அதுல எதனா ஒண்ணு கரெக்டா இருந்தா தான் உட்கார வைப்பேன்.
பால் பச்சை. ரெயின்போன்னு சொல்றா.
சொல்லு. இல்ல இல்ல இல்ல.
சந்தன கலரா.
எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றியா நீ?
வசனம் சொல்லிட்டீங்களா? எல்லாம் முடிச்சாச்சு.
சரி, இந்த யோனா பத்தி நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? முடிச்சிடலாம். என்ன கத்துக்கிட்டீங்க? டக்குன்னு சொல்லுங்க. ஏசப்பா சொல்றதை கேட்கணும், அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்கணும், கீழ்ப்படியணும், பெரியவங்க சொல்ற பேச்சு கேட்கணும், ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், பைபிள் படிக்கணும்.
டீ தான் எல்லாருக்கும். பாத்துடா. மேகி. அதான்
வேற யோனா மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு என்ன பண்ணாரு? ஜெபம் பண்ணாரு. நீங்களா ஜெபம் பண்றீங்களா? ஜெபம் பண்றீங்களா? உண்மையா? எப்படி ஜெபம் பண்ணுவீங்க? கை கூப்பி முழங்கால் படிட்டா? சரி, இன்னைக்கு யாருன்னா ஒருத்தர் ப்ரேயர் பண்றீங்களா யோனா மாதிரி? யோனா மாதிரி யாருன்னா ஒருத்தர் நீங்க ப்ரேயர் பண்றீங்களா? ஏசப்பா ப்ரேயர் பண்ணா கண்டிப்பா கேட்க மாட்டாரு. கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பார்ல. அப்ப யார் யாருன்னா ஒருத்தர் யோனா மாதிரி நீங்க ப்ரேயர் பண்றீங்களா? யாருமே யோனா மாதிரி மாற மாட்டீங்களா? கீழ்ப்படியாம தான் இருக்க போறீங்களா? யாருன்னா ஒருத்தர் சின்ன ஜெபம், ஏசப்பா இந்த நாள் கத்துக்கிறதுக்காக நன்றி, ஆமென். எத்தனை பேர் இதை சொல்ல ரெடியா இருக்கீங்க? சின்ன ஜெபம் தான், நீ கண்ணு கூட வேணாம், ஏசப்பா இதை ஜஸ்ட் பேசுங்க. யாருன்னா ஒருத்தர், யாருமே ரெடி இல்லையா? சரி வாங்க.
நன்றி ஏசப்பா, இந்த நாளை நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாளையும் தண்ணி பேசும் நாளையும் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, வானத்தில் ஏசப்பா, ஏசப்பா, உங்களோட முழு நீங்க நீங்க பாதுகாப்பு வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. பாதி தெரியல.